France செய்திகளுக்கு முன்னதாக இலங்கை தமிழ் அரசியலில் முதுபெரும் தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Colombo இல் காலமானார். இலங்கை தமிழ் அரசியலில் தொன்னூற்றொரு வயது வரை வாழ்ந்து அரசியல் பணியாற்றிய ரா சம்பந்தன் அவர்கள் தமிழரசுக் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பனவற்றின் தலைவராக விளங்கினார். திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்து இலங்கை அரசியல் வரலாற்றில் நாடாளுமன்ற தமிழ் எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகித்த இரண்டாவது தமிழ் தலைவர் ரா சம்பந்தர் அவர்களின் மறைவை அடுத்து அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சிங்கள தலைவர்களில் மஹிந்த ராஜபக்ஷ முதன் முதலில் இரங்கல் தெரிவித்திருந்தார். France செய்திகள். பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்று ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் மரின் லுப்பென்னின் தீவிர வலதுசாரி கட்சி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் முப்பத்து நான்கு வீத வாக்குகளை பெற்று முன்னணி வகிக்கின்றது. ஜோதா பாதல்லா எட்டு நாட்களில் பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு நாடாளுமன்றத்திற்கு ரசம்பிளுமோ நேஷனல் முழு பெரும்பான்மை வழங்க வேண்டும் என்று மரீன் லு பென் வாக்காளர்களிடம் கேட்டுள்ளார். இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோன் பாப்புலர் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து வீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கின்றது. பிரான்சின் தீவிர இடதுசாரி தலைவர் ஜோ லுக் மெலோஷோ குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனின் மையவாத கூட்டணி வாக்கெடுப்பில் கடுமையான மறக்க முடியாத மறக்க முடியாத தோல்வியை சந்தித்துள்ளது என கூறியதுடன் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக வாக்களிக்குமாறு பிரெஞ்சு மக்களை வலியுறுத்தியுள்ளார். மேக்ரோனின் மையவாத கட்சி இருபது புள்ளி மூன்று வீத வாக்குகளை பெற்றுள்ளது. தீர்க்கமான சட்டமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்றில் தீவிர வலதுசாரிகளை தடுக்குமாறு வாக்காளர்களை நெருக்கடிக்கு உள்ளான குடியரசுத் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். தீவிர வலதுசாரி அதிகாரத்தின் வாயிலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரசம்பிளுமோ நேஷனல் அறுதி பெரும்பான்மையை பெறாத வகையில் தான் செயல்பட இருப்பதாக பிரெஞ்சு பிரதமர் கேப்ரியல் அத்தால் உறுதியளித்துள்ளார். ஒரு வாக்கு கூட ஏரனுக்கு செல்லக்கூடாது என்று அனைத்து பிரெஞ்சு மக்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் ஐரோப்பிய தேர்தல்களில் மத்தியவாத கூட்டணியை முறியடித்த பின்னர் மேக்ரோ ஜூன் ஒன்பது அன்று நாடாளுமன்றத்தை கலைத்தார். ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் உடனடி சட்டமன்ற தேர்தல்களுக்கு உத்தரவிட்டார்.
கீழ் சபை தேசிய சட்டமன்றத்தில் உள்ள ஐநூற்று எழுபத்தேழு இடங்களுக்கான தேர்தல் இரண்டு சுற்றுக்களாக நடைபெறுவது வழக்கமாகும். ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் இரண்டாவது சுற்றுக்கு பின்னர் புதிய நாடாளுமன்றத்தின் வடிவம் தெளிவாக தெரியும். பிரான்சின் பிரதான நிலப்பரப்பில் வாக்களிப்பு விகிதம் அறுபத்தைந்து புள்ளி ஐந்து வீதம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தேழு புள்ளி ஐந்து வீத வாக்குப்பதிவு நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஞ்சூற்று எழுபத்தேழு இடங்களை கொண்ட தேசிய சட்டமன்றத்தில் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் இருநூற்று முப்பது முதல் இருநூற்று எண்பது இடங்களை Velum என மதிப்பிடப்பட்டுள்ளது. இடதுசாரிகளான இரண்டாவது பெரிய குழு நுவோ ஃப்ரோ பாப்புலர் நூற்று இருபத்தைந்து முதல் நூற்று அறுபத்தைந்து இடங்களை பெறும் எனவும், குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மையவாத கட்சி எழுபது முதல் நூறு இடங்களை பெறும் என்றும் கணிப்பிடப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்று முடிவுகள் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலை முன்னணிக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் நடைபெறப்போகும் இரண்டாவது சுற்றுக்கு மக்களை தயார்படுத்தும் பணியில் கட்சிகளும் கட்சிகளின் தலைவர்களும் உடனடியாகவே களமிறங்கியுள்ளனர். ரசம்பிளுமோ நேஷனலுக்கு ஒரு வாக்கு கூட செல்லக்கூடாது என்று France பிரதமர் அத்தால் வலியுறுத்தியுள்ளார். தீவிர வலதுசாரிகள் அதிகாரத்தின் வாயிலில் இருக்கின்றார்கள். பிரான்சின் திடீர் தேர்தலுக்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை பிரெஞ்சு பிரதமர் கேப்ரியல் அத்தால் ரசம்பிளுமோ நேஷனல் அறுதி பெரும்பான்மையை பெறாமல் இருப்பதை உறுதி செய்ய பணியாற்றப் போவதாக கூறியுள்ளார். அனைத்து பிரெஞ்சு வாக்காளர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மையவாத கட்சியினர், இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோ பாப்புலர் ஆகியவை ஜூலை ஏழாம் தேதி நடக்கவிருக்கும் இரண்டாம் சுற்று தேர்தலில் தீவிர வலதுசாரிகளை தடுக்க வாக்காளர்களை வலியுறுத்தி வருகின்றார்கள்.
France தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோனா பாதெல்லா உக்ரைன் விடயம் உள்வாங்கப்பட மாட்டாது என்று உறுதியளித்துள்ளார். பிரெஞ்சு பிரதமர் கேப்ரியல் அத்தால், சோசலிஸ்ட் தலைவர் ஒலிவியே ஃபோரே ஆகியோருடன் நடைபெற்ற ஒரு தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது பிரெஞ்சு தீவிர வலதுசாரி ஜோதா பாதெல்லா தாம் அதிகாரத்திற்கு வந்தால் உக்ரைனை உள்வாங்க அனுமதிக்க முடியாது என்று உறுதியளித்தார். உக்ரைனை போன்ற நட்பு நாடுகளை உள்வாங்குவதை தான் அனுமதிக்கப் போவதில்லை என்று பாதெல்லா தொலைக்காட்சி விவாதத்தில் கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கு ஆதரவு மற்றும் ரஷ்யாவுடன் எதிர்ப்பு அதிகரிப்பதை தவிர்ப்பது ஆகிய இரண்டையும் அவர் அந்த விவாதத்தின் பொழுது உறுதிப்படுத்தியிருந்தார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வாக்காளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஜூன் முப்பது முதல் சுற்று நடைபெற்று முடிந்ததன் பின்னர் முடிவுகள் வெளியானதை அடுத்து ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில் தீவிர வலதுசாரிகளை தடுப்பதற்கு வாக்காளர்கள் முன்வர வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பிரெஞ்சு தீவிர வலதுசாரி கூட்டமைப்பு தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிள்மோ நேஷனல் நாடாளுமன்ற குழுவின் முன்னாள் தலைவர் தீவிர வலதுசாரி மரீன் லு பென் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்று முடிவுகள் வெளியான நிலையில் மாலையில் ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றியிருந்தார். பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தலைவர் மரீன் லு பென் நாடாளுமன்றத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சிக்கு முழு பெரும்பான்மையை வழங்குமாறு வாக்காளர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரான்சின் மீட்பில் வேலை செய்வதற்காக கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா பிரதமராக ஒரு புதிய அரசாங்கத்தை அமைக்க ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் பெரும்பான்மை தீவிர வலதுசாரிகளுக்கு உதவும் என்று மரின் லு பென் கூறியுள்ளார். வாக்கெடுப்பு கணிப்புகள் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியானது முதல் முறையாக நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் பெரும்பான்மையை பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பிய தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் மூலம் கட்சியானது மெக்ரோனை நாடாளுமன்றத்தை கலைத்து திடீர் வாக்கெடுப்பை நடத்த தூண்டியது. இரண்டாவது சுற்று தீர்க்கமானதாக இருக்கும். ஆனால் மேக்ரோ தனது பெரும்பாலான கொள்கைகளுக்கு விரோதமான ஒரு பிரதமருடன் எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வார் என்பதில் பெரும் கேள்விகள் எழும்புகின்றன. ஜூலை ஏழில் இதேபோன்ற முடிவு இரண்டாவது சுற்றில் ஏற்படும் பட்சத்தில் ஐரோப்பிய நிதிச் சந்தைகள், உக்ரைனுக்கான மேற்கத்திய ஆதரவு, பிரான்சின் அணு ஆயுதங்கள் மற்றும் உலகளாவிய இராணுவ படையின் நிர்வகிப்பு என்பன பாதிப்படையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதலாவது சுற்று வாக்களிப்பு நிறைவடைந்துள்ளது. இம்முறை நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அறுபத்தைந்து புள்ளி ஐந்து வீதமான மக்கள் வாக்களித்துள்ளனர். கடந்த பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடன் ஒப்பிடும் பொழுது இருபது வீதத்துக்கு அதிகமான மக்கள் பிரான்சில் வாக்களித்திருக்கிறார்கள். ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற முதலாவது சுற்று வாக்களிப்பை அடுத்து இரண்டாவது சுற்று வாக்களிப்பு ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. France நாட்டின் பொதுத் தேர்தலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் நிலைநாட்டப்பட்டிருந்த வாக்களிப்பு சாதனை ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வாக்களிப்பின் மூலம் முறியடிக்கப்பட்டுள்ளது. தேசிய சட்டமன்றத்தில் உள்ள ஐநூற்று எழுபத்தேழு இடங்களை புதுப்பிக்க வாக்கு கேட்கப்பட்டிருக்கிறது. நாலாயிரத்து பத்து வேட்பாளர்கள் நாடளாவிய ரீதியிலும் மற்ற இடங்களிலும் போட்டியிட்டுள்ளனர்.
France நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்றில் ரசம்பிளுமோ நேஷனல் முன்னிலை பெற்றதை அடுத்து Paris இல் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான உடனேயே பெரும் திரளான மக்கள் Paris பிளஸ் துலா ரிப்பப்ளிக்கில் திரண்டார்கள். அங்கே அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர், கோஷங்கள் எழுப்பியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளான மக்கள் பங்கேற்றிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.